மயிலாடுதுறையில் பஞ்சமுக விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை கூறைநாடு பகுதியில் காமராஜர் நகரில் பஞ்சமுக விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் திருப்பணிகள் நிறைவு பெற்று கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து கடந்த 17ஆம் தேதி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கியது. காலை 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகா பூர்ணாகதி மேற்கொள்ளப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசத்தை வந்தடைந்தது. மேலும் கோபுர உச்சியில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கடங்களிலிருந்து புனித நீர் கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.